Welcome to my Women's Wonderland channel. இன்னைக்கு நம்ம வந்து தை மாதம் பிறந்து ஏழு நாள் கிட்ட ஆயிடுச்சுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம நிறைய விதைகள் போடணும். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே எல்லா விதைகளும் போட்டு விட்டுடணும். ஸோ நான் இது சில விதைகள் எடுத்து வச்சுருக்கேன், அதெல்லாம் போட போகிறேன். முக்கியமாக பாருங்கள், கருப்பு கேரட் இதை போட போகிறோம். இது வந்து லாஸ்ட் டைம் போட்டேன் வரல, ஆனால் இந்த தடவை கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து விதைகள் ஒரு நேர்த்தியாக இருக்குது. சிகப்பு கேரட்டை போட போகிறோம். இது எல்லாமே விதைகள் வந்து ரொம்ப கம்மி ரேட்டு தாங்க. நான் அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கும்போது அது என்னவோ தெரியல, நல்லாவே இல்லை. ப்ரக்கோலி இதுவும் நம்ம இந்த வாட்டி புதுசாக ட்ரை பண்ண போகிறோம். இதுவும் காலிஃப்ளவர் மாதிரி தான். ஸோ இதுவும் கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இது புளிச்சக்கீரை. இது நார்மலாக எப்பவும் போடுறது தான். இந்த மாதத்தில் கீரைகள் எல்லாமே போட்டுடணும். போட்டிங்கன்னா சூப்பராக வளரும். அடுத்ததாக புதுசாக நம்ம ட்ரை பண்ண போகிறது ஸ்ட்ராபெரி. இது ரொம்ப நாள் ஆசை எனக்கு, இந்த ஸ்ட்ராபெரியை வந்து போடணும் போடணும்னு சொல்லிட்டு. ஏன்னா குட்டி தொட்டியில் வச்சா கூட இந்த ஸ்ட்ராபெரி வந்து நிறைய காய்கள் கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம கண்டிப்பாக இந்த ஸ்ட்ராபெரியை இந்த வாட்டி நம்ம ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வாங்கி வச்சிருக்கேன் விதைகள். இது விதைகள் வந்து அமேசானில் வாங்கினீங்கன்னா நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது ரூபா சொல்கிறாங்க. ஆனால் விதைகள் கம்மியாக தான் இருக்கும். இது வந்து சிக்ஸ்டி ருபீஸ் வாங்கியிருக்கேன். ஸோ நம்ம இதையே நம்ம வந்து இந்த வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணணும்னு எனக்கு ரொம்ப பிடிச்சது ஸ்ட்ராபெரி. ஸோ என் டாட்டருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் ஸ்ட்ராபெரி இன்னைக்கு கண்டிப்பாக போட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு இந்த வாட்டி நான் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள், மண் கலவை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏற்கனவே மண் கொண்டு வந்து வச்சுட்டேன். அது கூட கொஞ்சம் தொழு உரம் போட்டாச்சு. தொழு உரம் போட்டுட்டு நாம் நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. ஏன்னா அடி மண் வரையும் கலந்தாதான் நம்ம போடுற விதைகள் நல்லா முளைச்சி வரும். அதுக்கப்புறம் காய்ந்த இலைகள் இன்றைக்கி காலையில் பெருக்கி விட்டது எடுத்து வந்து வச்சுருக்கேன், ஒரு மூட்டையில் எடுத்து வச்சுருக்கேன். தேவைப்படும் போது அப்பப்போ யூஸ் பண்ணிப்பேன். இப்போ இந்த மண்ணுக்கு இவ்வளோ காய்ந்த இலைகள் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மண்ணோட மண்ணை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சைடு மட்டும் மிக்ஸ் ஆகி ஒரு சைடு மிக்ஸ் ஆகலைன்னா மண் கலவை சரியாக இருக்காது. ஸோ நீங்கள் நல்லா கையை விட்டு தான் மிக்ஸ் பண்ணணும். நான் இதெல்லாம் எடுத்து டூல்ஸ்லாம் வச்சு மிக்ஸ் பண்ணி பார்த்தா செட் ஆகலை எனக்கு. நான் கையை விட்டு கலந்து வச்சாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். ஸோ கலந்தா மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி அதனால் மண் கலவை வந்து இது வேறு ஒன்றுமே இல்லை, இது விதைகள் போடுறதுக்காக தான் இந்த மண் கலவை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பங்கு மண்ணுக்கு கொக்கோபீட் ஒரு பங்கு போட்டிருக்கேன். ஏற்கனவே கொக்கோபீட் போட்டு ப கலந்து வச்சது தான். அது கூட தான் இப்போ வந்து கொஞ்சம் தொழு உரம் போட்டிருக்கோம், கொஞ்சம் காய்ந்த இலைகள் போட்டிருக்கோம். இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் சொன்ன ஸ்ட்ராபெரி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அது கண்டிப்பாக இந்த வாட்டி ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டான் விதைகள் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ கண்டிப்பாக நம்ம ஸ்ட்ராபெரி தான் முதல்ல முதல்ல நம்ம போட்டு விடணும். மண் கலவை ரெடி பண்ணியாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. வெயிலும் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் கொஞ்சம் நேற்று நல்ல மழைங்க, சென்னையில் சரியான மழை பெஞ்சது. ஸோ மண்ணெல்லாம் கொஞ்சம் கா நல்லா ஈரமாக இருக்குது. இது வந்து பழைய தொட்டி மண், இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பாருங்கள் எப்படி இருக்குது இந்த மண் வந்து இந்த மாதிரி பொல பொலன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து மாடி தோட்டத்துலலாம் கொஞ்சம் நல்லா ட்ரையாக ரொம்ப இறுகுன மாதிரி இருந்தால் கொஞ்சம் க சரியாக வராது செடிகள்லாம். ஸோ கண்டிப்பாக நம்ம இந்த மண் வந்து கொக்கோபிட் போட்டு கலந்து தான் வைக்கணும். இந்த மாதிரி இந்த பழைய மண்ணையும் போட்டு கலந்தாச்சு. இப்போ இதில் எல்லாத்துக்குமே விதைகளுக்காக மண்ணை நம்ம ஒரு ஒரு இதுலையும் எடுத்து வச்சுக்கலாம்.
இது பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். எடுத்து போடும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த மண்ணோட இது எப்படி இருக்குன்னு ஸ்ட்ரக்சர் பாருங்கள். அப்படி போட்டோன்னு அப்படியே உதிரி உதிரியாக விழுது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரில் தான் நீங்கள் எல்லா செடிகளுக்கும் வைக்கணும். ஆனால் மரங்களுக்கு மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் இறுகுனா மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல. நான் மாடி தோட்டத்தில் நிறைய மரங்கள் வச்சுருக்கேன். அதுக்கெல்லாம் கொஞ்சம் மண் வந்து ஒன்றரை பங்கு மண் போட்டு அரை பங்கு தான் கொக்கோபீட் போடுவேன். ஸோ இறுக்கமாக இருந்தால் தான் மரங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பாருங்கள், இதுலேயும் நம்ம போடலாம் சொல்லிட்டு எடுத்து வச்சுக்க குட்டி தொட்டியில் நான் வந்து எல்லாமே விதைகள் போட்டு நாற்று விட்டதுக்கு அப்புறம் தான் எடுத்து வைப்பேன். ஏன்னா தொட்டி ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுங்க. அதனால் வந்து வளர்ந்த அது வரையும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்து ஒவ்வொரு மண்ணாக எடுக்கிறதுக்குள்ளே நமக்கு வந்து மண்புழு பாருங்கள். இது வந்து நம்ம மண்புழு உரம் தனியாக போடணும்னு அவசியமே கிடையாது. தரமான தொழு உரம் போட்டிங்கன்னா மண்புழு தானாக உற்பத்தி ஆகிடும். இப்போ மண் கலவை நம்ம ரெடி எடு எடுத்து வச்சுக்கலாம் விதைகள் போடுறதுக்காக. எல்லாமே நான் வந்து குட்டி தொட்டியில் தான் போட போகிறேன். போட்டுட்டு அது வளர்ந்த பிறகு தான் நம்ம எடுத்து வைக்க போகிறோம். முதல் முதல்ல நம்ம என்ன இதுவும் பாருங்கள், இது வந்து நாலு நாள் முன்னாடி நம்ம காலிஃப்ளவர் வைக்கலாம் சொல்லிட்டு எடுத்து மண் கலவை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி தொட்டி மண் இல்லை, சரி இதுலேயே நம்ம கொஞ்சம் விதைகள் போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஸ்ட்ரா இன்னும் காலிஃப்ளவருக்கு இன்னும் நிறைய நாற்றுகள் இருக்குது. அது எல்லாமே எடுத்து பார்த்து hanging pot டில் வைக்கலான்னு இருக்கேன். ஸோ hanging pot நம்ம ரெடி பண்ணணும். ரெடி பண்ண பிறகு தான் அதெல்லாம் எடுத்து வைக்கணும். கொஞ்சம் பெருசாக வளர்ந்தா கூட பரவாயில்ல, நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம போட்ட காலிஃப்ளவர்லாம் சூப்பராக முளைச்சி வந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ பாருங்கள், இதுலேயும் நம்ம கொஞ்சம் மண் இந்த தொழு உரம் போட்டதால் இந்த மண்ணை வந்து இதை கொஞ்சம் கலந்துக்கலாம். கலந்து விட்டுக்கிட்டு நாம் இதுலேயும் விதைகள் போட போகிறோம். இங்கே பாருங்கள், நல்லா மண் கலவைன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் மாடி தோட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஸோ நம்ம எல்லாமே எடுத்து வச்சாச்சு. முதல் முதல்ல நான் Strawberry தான் போட போகிறோம் பாருங்கள். Strawberry இதோட விலை வந்து அறுபது ரூபா தான். எவ்வளோ விதைகள் இருக்குன்னு தெரியல. இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. ஏன்னா Strawberry ரொம்ப குட்டி, பழத்தோடு அது உடம்புலேயே விதைகள் இருக்கிறதால அது எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம்தான். ஸோ இந்த விதைகள் வந்து எடுத்து நம்ம கொடுத்துருக்கும் போது கண்டிப்பாக அதுக்கு அறுபது ரூபா கொடுக்கலாம், ஒர்த்து தான். இப்போ இந்த ஸ்ட்ராபெரியை நம்ம முதல்ல முதல்ல இந்த குட்டி தொட்டியில் போட்டு விட்டுடலாம். பெரிய தொட்டிலாம் போடலான்னு பார்த்தேன், தேவையில்லை, கொஞ்சமாக விதைகள் இருக்கிறதால இந்த தொட்டிலே போட்டு விட்டுட்டேன். போட்டுட்டு நம்ம வந்து மேலே லேசாக அந்த வந்து மண் வந்து லேசாக தூ கொக்கோபீட் காலி ஆயிடுச்சு, அதனால லேசாக மண்ணையே தூவி விட்டா மாதிரி விட்டுடலாம். ப்ரெஷ் ப ப்ரெஸ் பண்ணாமல் அப்படியே தூவி மேலே விட்டுடுங்க. விட்டுட்டு அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன விதைகள் போட போகிறோம், இந்த தொட்டியில் வந்து நான் என்ன விதைகள் போட போகிறேன்றதை பற்றி பார்க்கலாம். இங்கே பாருங்கள். அடுத்ததாக வந்து செடி Beans Beans இதுவும் நாம் புதுசாக ட்ரை பண்ண போகிறோம். அதுதான் போடலாம்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்துட்டு இருந்தேன், என்ன விதைகள் போடலாம், செடி Beans தான் போட போகிறாங்க. ஸோ சூப்பராக இந்த இதில் வந்து ஒரு ஏழு எட்டு செடி Beans நம்ம வந்து இது வந்து எப்படின்னா இது வந்து முளைச்சி வர்றதுக்கே ஒரு கிட்டத்தட்ட எப்பவுமே இந்த மாதிரி கொஞ்சம் ஹார்டாக இருக்க விதைகள் எல்லாமே முளைச்சி வர்றதுக்கு ஒரு வாரம் கிட்ட ஆகிடும். ஆனால் நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு நைட்டே ஊற வச்சுருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளுக்கு ஒரு ஆறு நாளில் முளைச்சிடும். ஏழு நாள் முளைக்கிறது ஆறு நாளில் முளைச்சிடும். ஸோ நான் இன்றைக்கி வந்து தண்ணியில் போடலை, ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்து, ஏன்னா மண்ணே கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது, மழை பெஞ்சதால் அப்படியே நட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே விதைகள் போட்டாச்சு. இது வந்து செடி Beans. செடி Beans வந்து இது ஹைட் வந்து ரொம்ப பெருசாக வளராது, கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து ஒன்றரை அடி வரையும் தான் வளருங்க. அதில் காய்கள் மட்டும் எக்கச்சக்கமாக கொடுக்கும். ஸோ செடி Beans நம்ம போட்டு விட்டாச்சு. பாதி தான் போட்டேன், பாதி எடுத்து வச்சுருக்கேன். பார்த்துக்கிட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி இது வளர்ந்த பிறகு கொஞ்சம் முளைச்சி வந்த பிறகு இன்னொரு தொட்டியில் போட்டு விடலாம். ஏன்னா இந்த சீசனில் அதான் இந்த செடி பீன்ஸ்லாம் போடணும். வெயில் காலத்துலலாம் போட்டிங்கன்னா சுத்தமாக வராது. இப்போ குளிரும் வெயிலும் இல்லாமல் ஒரு மித மிதமான ஒரு சூழ்நிலை இருக்குது பாருங்கள், அதில் போட்டால் தான் நல்லா வளரும். அடுத்ததாக பிளாக் கேரட். நான் சொல்லியிருக்கேன் பிளாக் கேரட் வந்து நான் லாஸ்ட் டைம் ட்ரை பண்ண சரியாக வரல. ஆனால் இது விதைகள் பாருங்கள், நல்லா இருக்குது விதைகள். கண்டிப்பாக இது வரும்னு நினைக்கிறேன். இது எப்போவுமே நாம் மாடி தோட்டத்தில் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும். கீப் ஆன் ட்ரை, இதுதான் நம்முடைய தாரக மந்திரம். வந்து எப்படி ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. போன தடவை வரல, இந்த தடவை கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா விதைகள் அவ்வளோ சூப்பராக இருக்குது, பார்க்கும்போதே தெரியுது. அதனால் வந்து கண்டிப்பாக இந்த கேரட்டை முளைச்சி வந்துடும். இது வந்த பிறகு தான் கண்டிப்பாக த தனித்தனி தொட்டியில் வைக்க போகிறாங்க. ஏன்னா வந்து தொட்டி ரெடி பண்ணுறது தான் பெரிய விஷயம் நமக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தொட்டி, அதுக்கேற்ற மாதிரி இடம் எல்லாமே பார்த்து வைக்கணும். ஸோ விதைக்கிறதுக்கே நம்ம லேட் பண்ணக்கூடாது. அதனால் விதை விதைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தொட்டியை ரெடி பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம இன்றைக்கி நாற்று விட்டது எது எடுத்து நட போகிறோன்னா Mul kathirika தான். ஏற்கனவே வந்து தொட்டியில் வந்து நிறைய நட்டு விட்டாச்சு. போன ஏன்னா போட்ட விதைகள் எல்லாமே முளைச்சி வந்ததால் நிறைய கத்திரிக்காய் ஆயிடுச்சுங்க. இந்த தடவை நான் நிறைய கத்திரிக்காய் வேறு எந்த வெரைட்டியும் போடல. முள் கத்திரிக்காவும் வெள்ளை கத்திரிக்காய், அதாவது நம்ம வீட்டிலேருந்து எடுத்த விதையே போட்டது அது வந்தது. அது ஒரு மூணு தொட்டியில் ஒரு ஒரு தொட்டியில் மூணு இது வச்சுருக்கேன். ஸோ இது hanging pot வைக்கணும். எப்போவுமே எனக்கு hanging pot வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். சின்ன இடத்துல hanging pot வச்சா ரொம்ப பிடிக்கும். நம்ம பராமரிக்கிறதுக்கும் கிட்ட போய் பார்க்கறதுக்கும் நமக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இந்த hanging pot Mul kathirika தான் இன்றைக்கி வைக்க போகிறோம். இது பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து அஞ்சு லிட்டரு தண்ணி பாட்டில் தான் இது. இந்த மாதிரி பாட்டில் வாங்குனீங்கன்னா எத்தனை வருஷம் வேணாலும் அப்படியே இருக்கும். ஸோ நான் ஒரு ஒயிட் கலரில் காட்டியிருப்பேன் உங்களுக்கு hanging pot. அதெல்லாம் எனக்கு ஓசியில் கிடச்சிது. அதனால் அதனால் அதை வச்சேன். இதை மாதிரி வாங்கி நீங்கள் வைங்க, பர்மனெண்ட்டாக நமக்கு நல்லாயிருக்கும். அந்த ஒயிட் கேன்லாம் தேவையில்லை. இதில் வச்சிங்கனாவே செம சூப்பராக வரும். நல்லா ஓட்டை போட்டு அதுக்கேற்ற மாதிரி மண்கலவை ரெடி பண்ணி வச்சிங்கன்னா நல்லா வரும். இதில் தான் நம்ம கத்திரிக்காய் வைக்க போகிறோம். பாருங்கள், அது ஓட்டை அடியில் போட்டு வச்சுருக்கேன். அதனால் ஒரு சின்ன சில்லு எடுத்து மூடுற மாதிரி வச்சுட்டு, அதுக்கப்புறம் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த கேனில் வந்து மூடி இருக்குன்றதால ஏதாவது அடைச்சிக்கிட்டா கூட அந்த மூடியை திறந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. தொட்டினா தூக்கி கவுத்து அடியிலலாம் நம்ம க்ளீன் பண்ணுறது ஓட்டை போடுறது பெருசாக இருக்கும். இந்த hanging pot வைக்கிறதால எனக்கு ரொம்ப ஈஸி. ஏதாவது அடைச்சிக்கிட்டா கூட உடனே அந்த மூடியை திறந்துட்டு நல்லா அந்த க சரி பண்ணி விட்டுட்டு தண்ணி நின்றுதுன்னா அந்த மாதிரி பண்ணுறதுக்கு நமக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுலேயும் நாம் மண் கலவை ரெடி எடுத்து வச்ச மண்ணை எடுத்து போட்டுக்கலாம். கத்திரிக்காவை பற்றி சொல்லவே வேணாம், எல்லாருக்கும் பிடிச்சது கத்திரிக்காய் தான். அதுவும் இந்த Mul kathirika சொல்லவே வேணாங்க, ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
மேலே முள்ளு முள்ளாக இருந்தால் கூட அந்த இலைகள்லாம் முள்ளாக கூட இருக்கும். ஆனால் வந்து கத்திரிக்காய் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். களி செய்யும்போது இந்த Mul kathirika வச்சு ஒரு சைட் டிஷ் பண்ணால் அவ்வளோ சுவையாக இருக்கும். மற்ற கத்திரிக்காய் விட சென்னையில் நமக்கு ரேராக தான் கிடைக்குது. சென்னையில் நிறைய பார்த்தா இந்த வெல்வெட் கத்திரிக்காய், வயலட் கத்திரிக்காய் அதெல்லாம் தான் இருக்கும் பாருங்கள். அதனால் இந்த கத்திரிக்காய் நம்ம மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த வாட்டி பாருங்கள், இந்த ம அப்படியே வேரோடு தான் நம்ம எடுக்கணும். பார்த்து பத்திரமா எடுக்கணும். எடுத்து நம்ம ஒவ்வொரு தொட்டிலையும் ஒன்று ஒன்று வச்சா போதும். இது hanging pot ன்றதால ஒன்று ஒன்று வச்சு பராமரித்தாலே போதுங்க, சூப்பராக வரும். கத்திரிக்காய் அதை சொன்னேன்ல, சுவை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். களி செய்யும்போது நான் அப்படி தான் கத்திரிக்காய், சுட்ட கத்திரிக்காய் குழம்பு மா குழம்பு மாதிரி கிடையாது, ஒரு தொக்கு மாதிரி பண்ணுவேன். அது ரொம்ப சூப்பராக காம்பினேஷனாக இருக்கும். ராகி களி செய்யும்போது கத்திரிக்காய் போட்டு அந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது எப்படி என்ற பண்ணுறதுன்ற பற்றியும் பண்ணும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். அந்த கத்திரிக்காய் வளர்ந்து வரட்டும். கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு சைட் டிஷ் வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு சைட் டிஷ். கத்திரிக்காவே நல்லா சுட்டுட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அது ரொம்ப சிம்பிளாகவும் சீக்கிரமாக முடிச்சிடலாம். பெரிய இன் இன்க்ரீடியன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ கத்திரிக்காய் செடி இப்போ நம்ம நட்டாச்சு. இன்றைக்கி வந்து மோஸ்ட்லி வந்து என்னென்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் தாங்க என்னால் வேலை செய்ய முடிஞ்சது. ஏன்னா மண்ணை ரெடி பண்ணி கொண்டு வந்து கொட்டி பழைய மண்ணெலாம் எடுத்து கொக்கோபீட் கலந்து அதுக்கப்புறம் இதெல்லாம் செய்யறதுக்கே கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மணி நேரம் மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த விதைகள் போடுறதுக்கு கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. ஒன்றுன்னா மண்ணை ரெடி பண்ணி அதில் போட்டு எடுத்து வைக்கிறதுக்கு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம போட்ட விதைகள் அவ்வளோதான். புதுசாக நான் நிறைய விதைகள் எடுத்து காட்டினவங்க கிட்ட அது எல்லாமே நாளைக்கு போட்டு விட்டுடலாம். கண்டிப்பாக கீரைகள் வந்து இந்த மாதம் கண்டிப்பாக போட்டுருங்க. நாளைக்கு வந்து ஒரு முக்கியமான கீரைகள்லாம் நம்ம போட போகிறோம். கண்டிப்பாக நாளைக்கு போட்டுடுவேன். ஏன்னா இந்த வசந்த காலத்தில் தான் அந்த கீரைகள் போடணும். அப்போ தான் அந்த சுவைகள் சூப்பராக இருக்கும். மற்ற கீரைகள்லாம் நீங்கள் எப்போ போட்டாலும் வளர்ந்து வரும் பாருங்கள். சில டைம்லலாம் வெயிலெல்லாம் நல்லா வளர்ந்து வரும். ஆனால் இந்த குளிர்காலமும் வெயிலும் இல்லாத சீசனில் போடக்கூடிய ஒரு கீரை இருக்குது. அற்புத மருத்துவ குணம் வாய்ந்த அந்த கீரைங்க. அது ஒரு மூலிகைன்னு தான் சொல்லணும். அந்த கீரையை தான் நம்ம நாளைக்கே கண்டிப்பாக போட்டு விட்டணும். இந்த சீசனை விட்டுட்டோன்னா நம்ம வந்து அது வந்து நல்லா இருக்காது. ஆனால் வளர்ந்து வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் சுவை வந்து இந்த சீசனில் போட்டால் தான் சுவை வந்து சூப்பராக இருக்கும் அந்த கீரை சொல்கிறாங்க. அதை அந்த கீரையை பற்றி படிக்கும்போது, அதோட மருத்துவ குணங்கள்லாம் படிக்கும்போது கண்டிப்பாக எல்லார் வீட்லையும் அந்த கீரை போடணுங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. நாளைக்கு அந்த கீரைகள் போடும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம், விதைகள் போட்ட உடனே எப்போவுமே தண்ணி தான் தெளித்து விடணும், ஊற்றக்கூடாது. விதைகள் போடும்போது மட்டும் அப்படி பண்ணுங்கள். நாற்று விட்டு எடுத்து நடும்போது நம்ம தண்ணியை நல்லா நேரடியாக ஊற்றி விடலாம். அது ரொம்ப டேமேஜ் பண்ணாது. ஸோ ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நாற்று கத்திரிக்காய் எடுத்து வச்சதால் அதில் அப்படியே நல்லா தாராளமாக தண்ணி விடுங்க. விதைகள் போடும்போதே தண்ணியை அப்படியே ஊற்றுனீங்கன்னா விதைகள் வேறு வேறு பக்கம் போய் சரியாக முளைக்கா முளைக்காது. ஸோ மண் க மண் வந்து போயிட்டு மேலே விதைகள் அப்படியே தெரிய ஆரம்பிக்கும் சில டைமில். அது வந்து வெயிலில், நேரடி வெயிலில் படும்போது முளைச்சி முளைப்பு திறன் கம்மியாக தான் இருக்கும். ஸோ தெளித்து மட்டும் விடுங்க. விதைகள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக தண்ணி மட்டும் தெளித்து தான் விடணும், ரொம்ப தண்ணி விடக்கூடாது. நாற்று எடுத்து நடும்போது தான் நீங்கள் வந்து நல்லா தண்ணி விடணும். ஓகே, இன்றைக்கி எல்லாமே வச்சாச்சு.
என்னென்ன போட்டேன்றது நான் வீடியோவில் பார்த்தா தான் தெரியும் எனக்கு அது விதைகள் போட்டது. ஸோ இது எல்லாமே எடுத்து ஒரு ஷேடிங்கான இடத்துல வச்சு விட்டுடலாம். hanging pot வச்சதையும் நம்ம ஷேடிங்கான இடத்துல வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து, ரெண்டு மூணு நாள் கழித்து அந்த எப்படி இருக்குது பார்க்கணும். துவண்டு போகாமல் இருந்தால் நல்லா பொழைச்சிக்கும். துவண்டு போனால் மறுபடியும் வேறு விதைகள் தான் போடணுங்க. இன்றைக்கி அப்டேட்ஸ் பாருங்கள். இதுதான் நம்மளோட உருளைக்கிழங்கு சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து நம்மளோட என்னது இது வாட்டர்மெலன், அதுவும் நல்லா முளைச்சி வந்துடுச்சு. இதில் போட்ட இது பாருங்கள், என்னது வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காவும் ரெண்டு வெரைட்டி ஆஃப் வெள்ளரிக்காவும் நல்லா முளைச்சி வந்துடுச்சு பாருங்கள். சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. பக்கத்துலேயே காலிஃப்ளவர் இன்னும் நிறைய இருக்குது, எல்லாம் எடுத்து வைக்கணும். நிறைய கா முளைச்சி வந்துடுச்சு. ஸோ இது பாருங்கள், இது இது வந்து வெள்ளரிக்காய். இந்த காசினி கீரை இது சக்கரவர்த்தி கீரை மட்டும் என்ன சரியாக வரவே இல்லை, என்னன்னு தெரியல. இதை எடுத்து நட்டு நாற்று விட்டு நட வேண்டிய கீரை தான். ஸோ எல்லாமே நம்ம ஷேடிங்கான இடத்துல வச்சுட்டோம். துத்து கீரை பாருங்கள், ரெண்டு நாலு நாள் முன்னாடி போட்டது சூப்பராக முளைச்சிக்கிட்டு நல்லா நிற்கிது. ஸோ இது வந்துடும். காலிஃப்ளவர், இது வந்து சுண்டக்காய், நமக்கு தெரியும் சுண்டக்காய் போட்டது. அதுவும் வந்து பெரிய தொட்டியில் மாற்றணும். அதுக்கப்புறம் இது பாருங்கள் பச்சை மிளகா, பச்சை மிளகா கிடையாது இது குடமிளகாய் போட்ட ஒரு ஏழு எட்டு விதை தான் போட்டேன், அதுவே சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. பாதி எடுத்து வச்சுட்டேன், எனக்கு வருமா வரலையான்னு தெரியலன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு வாரம் கழித்து மீதி விதைகள் போட்டு விட்டுருவேன். இது பாருங்கள், இதுதான் இன்றைக்கி அப்டேட்ஸு. எல்லாத்தையும் கொண்டு போய் ஷேடிங்கான அந்த இடத்துல தான் வைக்கணும். ஷேடிங்கான இடத்துல வச்சு வச்சு ஒரு நாலஞ்சு நாள் கழித்து தான் நம்ம வந்து அதுக்கு உண்டான இடத்துலையும் வெயில் படுற இடத்துலையும் வச்சு விடலாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய். நாளைக்கு வந்து நம்ம என்ன முக்கியமான கீரைகள்லாம் போடணுங்க, கண்டிப்பாக நாளைக்கு அதை போட்டு விட்டுடணும். ஏன்னா வந்து ரொம்ப அற்புதமான ஒரு கீரை இருக்குது, அதை கண்டிப்பாக நம்ம போடணும். அது போடும்போது உங்களுக்கு நான் என்ன எப்படி போடுறது, அதோட மண் கலவை என்னன்றதை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, பாய்.